அரசு மருத்துவமனை உதவிப்பணி தொழிலாளர் சங்கத்தின் பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு இது பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கலாம், சிலருக்கு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். 108 ஆம்புலன்ஸ் சேவையில் ஒரு பிரச்சனை, சேவையில் 108 ஆம்புலன்ஸ் சேவையில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு பொதுமக்களிடம் இந்த தெருமுனை கூட்டத்தில் வந்து பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? பொதுவாக தெருமுனை கூட்டத்திற்கு பொதுமக்களை சந்திப்பதற்கு அரசியல்வாதிகள் ஓட்டு கேட்டு வருவார்கள். வேறு ஏதேனும் பொருட்களை விற்பனை செய்வதற்காக வருபவர்கள் விளம்பரங்களை கொண்டு வருவார்கள். இப்படித்தானே பொதுமக்களை சந்திப்பதை பழக்கப்படுத்தி இருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். ஆனால் ஒரு தொழிற்சங்கம் தன் தொழிலில் உள்ள ஒரு பிரச்சனையை பொதுமக்களிடம் பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது என்ற ஒரு கேள்வி எழுந்தால் அதில் ஆச்சரியப்படுவதற்கு எதுவும் இல்லை. அதுபோல இந்த கூட்டம் துவங்குவதற்கு முன்பு 108 ஆம்புலன்ஸ் சேவையில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் ஒவ்வொரு கூட்டத்திலும், அரங்க கூட்டமாக இருந்தாலும் போராட்ட நிகழ்வாக இருந்தாலும், ஒவ்வொரு கூட்டத்திலும் பேசக்கூடிய, வாசிக்கக்கூடிய, ஏற்கக்கூடிய ஒரு உறுதிமொழியையும் வாசித்தார்கள். அந்த உறுதிமொழியில் 108 ஆம்புலன்ஸ் சேவை பொதுமக்களின் உயிர்காக்கும் சேவை, அந்த சேவையில் இருக்கும் ஊழியர்களாகிய நாங்கள் இந்த சேவையின் பயனாளிகளாகிய பொதுமக்களுக்கு எந்த விதமான இடையூறும் செய்ய மாட்டோம், இந்த சேவையை பாதுகாப்போம், இந்த சேவைக்கு இடையூறு எந்த சூழ்நிலையில் எந்த தரப்பிலிருந்து வந்தாலும் அதை பொதுமக்களிடம் அம்பலப்படுத்தி இந்த சேவையை பாதுகாக்க உறுதியேற்போம் என்று 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்களின் உறுதிமொழியையும் இந்த நிகழ்வில் நீங்கள் கேட்டிருப்பீர்கள், பார்த்திருப்பீர்கள். இதுவும் ஒரு புரியாத புதிதாக இருக்கும். எதற்காக ஒரு தொழிற்சங்கம் என் தொழிலாளிக்கு சம்பள உயர்வு கொடு, போனஸ் கொடு, பணி நேரத்தை குறை, சீருடை வழங்கு, விடுமுறை வழங்கு, ஓய்வு வழங்கு என்று தொழிலாளர்களின் பிரச்சனைக்காக மட்டுமே தொழிற்சங்கங்கள் போராடும் பார்த்திருக்கும் இந்த தமிழ்நாட்டில் ஒரு தொழிற்சங்கம் சேவையை பாதுகாப்பதற்காக தொழிலாளர்கள் அந்த தொழிலில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை வைத்து பயனாளிகளாகிய பொதுமக்களிடம் தொடர் பிரச்சாரங்களையும் போராட்டங்களையும் எடுத்துக்கொண்டிருப்பது என்பது ஒரு இதுவரை தமிழகம் கண்டிராத ஒரு இயக்கமாக நிச்சயம் இருக்கும். ஏன் நாங்கள் இந்த சேவையை பாதுகாக்க வேண்டும் என்ற இந்த முடிவுக்கு, தொழிலாளியின் நலன் என்பது இந்த சேவையின் நலனில் தான் அடங்கி இருக்கிறது. தொழிலாளிக்கு சம்பள உயர்வு மட்டுமல்ல, இந்த சேவையை பாதுகாப்பதும் இந்த சங்கத்தின் அவசியம் என்பதை, கடமை என்பதை ஏன் சொல்கிறோம் என்றால், கடந்த காலங்களில் தமிழகத்தில் இருந்த பொதுத்துறை நிறுவனங்கள், சேவைத்துறை நிறுவனங்கள் எப்படி சீரழிந்து போனது, தனியார் மயமானது, எப்படி ஏழை எளிய மக்களுக்கு போக்குவரத்து துறை அதில் எந்த சேவையும் முழுமையாக தொழிலாளர்களுக்கு, பயனாளிகளுக்கு, பொதுமக்களுக்கு கிடைக்காமல் போனது, அந்த ஊழியர்களுக்கும் பொதுமக்களுக்குமான இடைவெளி எப்படி வந்தது, தொழிலாளர்களுக்கு, போக்குவரத்து தொழிலாளர்களின் அனைத்து பணப்பலன்களும் அரசால் நிறுத்தி வைக்கப்பட்ட போதும் பொதுமக்களின் ஆதரவை அவர்கள் எப்படி இழந்தார்கள், இந்த சேவை முழுக்க முழுக்க தனியாரை நோக்கி போக்குவரத்து துறை எப்படி போய்க் கொண்டிருக்கிறது, ஏன் போனது என்பதை அனுபவத்தில் பார்த்திருக்கிறோம். பொது சுகாதாரத்துறை, அதற்கு முன்பாக இதற்கு முன்பு இருந்த கல்வியும் சுகாதாரமும் பொதுவில் அரசு துறையில் இருந்தது. அரசு துறை, அரசு கல்வி, அரசு பள்ளிகள், அரசு கல்லூரிகள் தான் தமிழகத்தில் பெரும்பான்மையாக இருந்தன ஒரு காலத்தில். ஆனால் இன்று தனியார் கல்வி நிறுவனங்கள் தான் பெரும்பான்மையாக இருக்கின்றன. ஒரு ஆய்வின்படி கிட்டத்தட்ட 55% பள்ளி மாணவர்கள் தனியார் பள்ளியில் படிக்கிறார்கள். ஆனால் அதுபோல கல்லூரிகளிலும் தனியார் கல்லூரி கல்வி என்பது முழுக்க முழுக்க ஏறத்தாழ 90% கல்லூரி கல்வி தனியார் மயமாகிவிட்டது. அப்போது இந்த கல்வி என்ற எளிய மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு அவர்கள் செலவு செய்து செய்யக்கூடிய அளவிற்கு இருந்த அந்த குறைந்த செலவில் கிடைத்த அரசு கல்வி என்பது எப்படி காணாமல் போனது? கல்வியின் விலை, கல்வி ஒரு கடைச்சரக்காகி சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு எட்டாக்கனியாக எப்படி ஆனது? ஏழை எளிய மக்களுக்கு அரசு பள்ளிகளில், அரசு கல்லூரிகளில் எழுத படிக்க தெரிந்த கல்வி வசதி படைத்தவர்களுக்கு மட்டும்தான் உயர்கல்விகளில் வேலை வாய்ப்புக்குரிய கல்வி என்று வர்க்கத்துக்கு ஒரு கல்வி, ஏழைகளுக்கு ஒரு கல்வி, பணம் படைத்தவர்களுக்கு ஒரு கல்வி என்று எப்படி ஆனது என்பதையெல்லாம் யோசித்து பார்த்து அந்தந்த துறைகளில் இருந்த ஊழியர்கள், ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், போக்குவரத்து துறை ஊழியர்கள் அனைவருமே தங்களுடைய பொருளாதார கோரிக்கை, சம்பள கோரிக்கைகளை மட்டுமே கணக்கில் வைத்து தொழிற்சங்கங்களை நடத்தியதால் அந்த சேவை இப்போது தனியார் மயமாகிக் கொண்டிருக்கிறது. அந்த சேவையின் பயனாளிகளாகி இருந்த ஏழை எளிய பொதுமக்கள் அந்த சேவையை கிடைக்காத ஒரு சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதை கண்கூடாக வரலாற்றில் பார்த்து தமிழகத்தில் கண்டு கொண்ட பிறகுதான் எங்களது தொழிற்சங்கம் அதை வழிநடத்தக்கூடிய கம்யூனிஸ்ட் ஒர்க்கர்ஸ் பார்ட்டி என்று சொல்லக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியின் வழிகாட்டுதலில் இருக்கக்கூடிய Communist workers party of இந்தியாவின் மத்திய தொழிற்சங்கமாகிய Central Organisation of Indian Trade Union COITU வழிகாட்டுதலில் ஒரு சேவை துறையில் இருக்கும் ஒரு தொழிற்சங்கம் தன்னுடைய தொழிலாளர்களின் நலனை மட்டும் பிரதானப்படுத்தி தொழிற்சங்கம் வைத்தால் அந்த தொழிலாளர்களின் நலனையும் காப்பாற்ற முடியாது, அந்த சேவையையும் காப்பாற்ற முடியாது. ஏழை எளிய மக்களுக்கு கிடைத்து வந்த அந்த சேவை இல்லாமல் போய்விடும் என்பதை வர்க்க ரீதியில், அரசியல் ரீதியில், கம்யூனிச அரசியல் ரீதியில் பார்த்து இந்த தொழிற்சங்கத்தை கடந்த 15 ஆண்டு காலமாக நாங்கள் இந்த நோக்கில் பொதுமக்களின் சேவையை பாதுகாக்கும் நோக்கில் இந்த தொழிற்சங்கத்தை நடத்தி வருகிறோம். எங்களால் உறுதியாக சொல்ல முடியும், 108 ஆம்புலன்ஸ் சேவை இந்தியா முழுவதும் துவக்கப்பட்டதில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இன்று வரை முழுமையாக நடந்து கொண்டிருக்கிறது என்றால், கடந்த 14 ஆண்டுகளாக நாங்கள் இந்த 108 AWU COIT தொழிற்சங்கத்தின் இந்த தொழிலாளர் ஆதரவு மட்டுமின்றி பொதுமக்கள் சேவையை பாதுகாக்கும் ஆதரவு கொள்கையின் மூலமாகத்தான் இந்த சேவை தமிழ்நாட்டில் இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது என்பதை எங்களால் ஒரு பெருமிதத்தோடு சொல்லிக் கொள்ள முடியும். அப்படி ஒவ்வொரு சமயமும் இந்த சேவைக்கு பாதிப்பு வந்த போதெல்லாம் நாங்கள் தெருவில் இறங்கி பொதுமக்களை அணிதிரட்டி இருக்கிறோம், ஆதரவு திரட்டி இருக்கிறோம். இந்த பொதுமக்களும் எங்களுக்கு முழு ஆதரவை கொடுத்து இது நாள் வரை இந்த சேவையை கிட்டத்தட்ட 600 ஆம்புலன்ஸ்கள் இயக்கிய காலங்களில் இருந்து இந்த சேவை இன்று கிட்டத்தட்ட ஏறத்தாழ 1600 ஆம்புலன்ஸ்கள் இயக்குவதாக கணக்கு காட்டப்பட்டிருக்கக்கூடிய சூழலுக்கு இந்த சேவையை இன்னும் விரிவுபடுத்தி நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் தமிழக அரசும் இந்த சேவையை நடத்தக்கூடிய தனியார் ஒப்பந்த நிறுவனமும் ஆம்புலன்ஸ்களின் எண்ணிக்கையை குறைப்பதற்காக முயற்சி செய்த போதெல்லாம் நாங்கள் பொதுமக்களை திரட்டி அந்தந்த ஆம்புலன்ஸ்கள் இந்த இடத்திற்கு ஆம்புலன்ஸ் தேவை என்பதற்கு போராடி ஆம்புலன்ஸை குறைக்க விடாமல் நாங்கள் பாதுகாத்திருக்கிறோம். ஆக அப்படிப்பட்ட இந்த சூழலில் இந்த பணியில் இந்த சேவையை இன்னும் சிறப்பாக செய்வதற்காக இந்த சேவை துறையில் இருக்கக்கூடிய முக்கியமான தாக்குதலாக கடந்த, அதாவது தொழிலாளர்களை நிரந்தர தொழிலாளர்களாக வேலைக்கு எடுக்காமல் பிக்சட் டேர்ம் என்ற முறையில் 11 மாத கான்ட்ராக்ட், இந்த கான்ட்ராக்ட் பிக்சட் டேர்ம் முறையில் நாங்கள் பணியமர்த்தக்கூடிய தொழிலாளிக்கு எந்த உரிமையும் கிடையாது. நாங்கள் எப்போது வேண்டுமானாலும் வேலையை விட்டு போக சொல்வோம். நாங்கள் முறையாக பராமரிக்காத ஆம்புலன்ஸை இயக்க சொன்னாலும் நீ இயக்க வேண்டும், பிரேக் பிடிக்காத ஆம்புலன்ஸை இயக்க சொன்னாலும் இயக்க வேண்டும், உயிர் காக்கும் மருந்துகள் இல்லாமல் ஆம்புலன்ஸை இயக்க சொன்னாலும் இயக்க வேண்டும். ஏன் என்று கேட்டால் காரணம் சொல்லாமல் உன்னை வேலையை விட்டு நீக்குவதற்கு எங்களுக்கு ஒரு காரணம் வேண்டும், அதுதான் பிக்சட் டேர்ம்.
இதில் எந்த நிபந்தனையும் கிடையாது, எந்த பணி பாதுகாப்பும் கிடையாது. உன்னுடைய சேவை இந்த தேதியிலிருந்து எனக்கு தேவையில்லை என்று நான் ஒரு வரியில் எழுதி உன்னை வேலை நீக்கம் செய்து விடலாம் என்ற ஒரு சூழ்நிலையை 108 ஆம்புலன்ஸ் சேவையில் இருக்கும் அனைத்து பெரும்பான்மையான, இன்று இருக்கக்கூடிய பெரும்பான்மையான 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்களின் கழுத்தில், அதாவது தலைக்கு மேல் ஒரு கத்தியை தொங்கவிட்டு எந்த சூழ்நிலையிலும் நிம்மதியற்ற பாதுகாப்பற்ற ஒரு வேலை சூழலை தமிழக அரசும் அதற்கு அதன் சார்பாக நிர்வகிக்கும் GVK EMRI நிறுவனமும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை பொதுமக்களிடம் கொண்டு வருவதற்காக இந்த பிரச்சார இயக்கத்தை நாங்கள் துவக்கி இருக்கிறோம். இந்த பிரச்சார இயக்கம் இன்று கன்னியாகுமரியில் துவங்கி இந்த மாவட்டத்தில் அடுத்த 4 நாட்கள் இந்த மாவட்டங்களில் இந்த பிரச்சார இயக்கத்தை முடித்து அடுத்து திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், தேனி, திண்டுக்கல் இந்த பகுதிகளில் முடித்து மதுரையில் ஜூலை மாதம் ஒரு பகுதியை நிறைவு செய்கிறோம். இப்படி 4 திசைகளிலும் உள்ள மாவட்டங்களிலிருந்து பிரச்சார இயக்கங்களை முன்னெடுத்து இறுதியாக சென்னையில் மிக பெரும் எழுச்சியுடன் மிக பெரும் போராட்ட இயக்கத்தை இந்த இயக்கத்துடன் இந்த பிரச்சார இயக்கத்தை நிறைவு செய்ய திட்டமிட்டுள்ளோம். அதன் முதல் பகுதியாக இந்த பிரச்சார இயக்கம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று துவங்கி இருக்கிறது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த பிரச்சார இயக்கத்தை துவக்கி வைப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பிரச்சார இயக்கம் 108 ஆம்புலன்ஸ் சேவையில் இருக்கக்கூடிய பிக்சட் முறை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய, இன்று நீங்கள் ஒரு மருத்துவமனைக்குள், ஒரு அரசு மருத்துவமனைக்குள் நீங்கள் நுழைகிறீர்கள் என்றால் உங்கள் அந்த மருத்துவமனை வாயிலில் இருக்கும் ஒரு காவலாளியிலிருந்து அந்த மருத்துவமனையை சுகாதாரமாக வைத்திருக்கும் தூய்மை தொழிலாளியிலிருந்து, தூய்மை பணியாளரிலிருந்து செவிலியர்கள், லேப் அட்டண்டன்ட், அசிஸ்டன்ட்ஸ் உட்பட டாக்டர்கள் வரை கான்ட்ராக்ட் முறையில், ஒப்பந்த முறையில் அரசு நியமித்துக் கொண்டிருக்கிறது. இது இப்படியே நீடித்துக் கொண்டு போனால் ஒவ்வொரு அரசு மருத்துவமனையும் தனியார் மருத்துவமனையின் வார்டுகளாக அரசு மருத்துவமனை மாற்றப்படக்கூடிய பேர் அபாயம் வந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தின், இந்த தமிழக அரசின் ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய பெரும் பெரும் அமைச்சர்கள் அனைவருக்கும் பெரும் பெரும் கல்வி நிறுவனங்கள், பெரும் பெரும் சாராய ஆலைகள் மட்டுமல்ல, பெரும் பெரும் மருத்துவமனைகளும் இருக்கின்றன. அந்த மருத்துவமனைகளுக்கு, தனியார் மருத்துவமனைகளுக்கான ஒரு பின்புலமாக, ஒரு அவர்களுக்கு சேவைக்கு உரிய வேட்டை களமாக இந்த அரசு மருத்துவமனைகள் மாறுவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றன. இந்த அபாயம் தொடருமானால் இதை நாம் அனுமதித்தோமானால் ஒரு நாள் அரசு மருத்துவம் ஏழை எளிய மக்களுக்கு இருக்கக்கூடிய உயிர்களை, பெரும் பெரும் வியாதிகளை, பணத்தை செலவழிக்க வழி இல்லாமல் பெரும் வியாதிகளோடு கூட வாழ பழகிவிட்ட ஏழை எளிய மக்களுக்கு இருக்கக்கூடிய உயிரை பாதுகாப்பதற்கு இருக்கக்கூடிய ஒரே சேவையாக இருக்கக்கூடிய இந்த மருத்துவத்துறையும் பொது மருத்துவமும் இன்று நாளை தனியார் மயமாகிவிடும் அபாயம் இருக்கிறது. நீங்கள் கேட்கலாம், இதை மக்களின் நலன், மக்களின் நலன், தமிழ் மக்களின் நலன், ஏழைகளின் நலன் என்பதையே இலக்காக கொண்டு மூச்சாக கொண்டு செயல்படும் அரசியல் கட்சிகள் இருக்கின்றன. அவைகள் ஏன் சொல்லவில்லை? அந்த அரசியல் கட்சிகள் சொல்லாததை ஒரு தொழிற்சங்கம் எப்ப ஏன் சொல்கிறீர்கள் என்று கேட்கலாம். அரசியல் கட்சிகளை பொறுத்தவரை அவர்களுக்கு மக்கள் தேர்தல் நேரத்தில் ஓட்டு போடும் ஒரு வாக்கு எந்திரம் மட்டுமே. அவர்கள் மக்களை மக்களாக பார்ப்பதில்லை, மனிதர்களாக பார்ப்பதில்லை, உருப்படிகளாக, ஓட்டுகளாக, எந்த பகுதியில் எனக்கு எத்தனை ஓட்டு என்பதாக மட்டுமே பார்க்கிறார்கள். ஆனால் கம்யூனிஸ்ட் ஒர்க்கர்ஸ் பார்ட்டி என்று கம்யூனிச தத்துவத்தின் கீழ் இயங்கும் எங்களுடைய தொழிற்சங்கம் மக்களை எங்களுடைய எஜமானர்களாக, எங்களுக்கு நாங்கள் யாருக்கு சேவை செய்கிறோமோ இந்த 108 ஆம்புலன்ஸ் மூலமாக யாருடைய உயிரை காப்பாற்றுவதற்காக தமிழகத்தின் மூலை முடுக்கெங்கும் இரவு பகலாக ஆம்புலன்ஸ்களை ஓட்டிக்கொண்டு செல்கிறோமோ அந்த மக்களுக்காக, நலனுக்காக நாங்கள் இருப்பதால் இதை மக்களிடம் முன்கூட்டியே சொல்லி எச்சரிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதனாலேயே இந்த பிரச்சார இயக்கத்தை நாங்கள் துவக்கி இருக்கிறோம். கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இருக்கின்றன. அந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் இடது வலது என்று கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கும்போது அவைகள் கூட இப்படி ஒரு அபாயம் இருப்பதை சொல்லவில்லையே என்று நீங்கள் கேட்கலாம். உங்கள் எல்லோருக்கும் தெரியாத ரகசியம் ஒன்றும் இல்லை. இடது வலது கம்யூனிஸ்ட் கட்சிகள் இரண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களின் இரண்டு பக்கத்து பாக்கெட்டுகளிலும் அடைபட்டு கிடக்கிறார்கள். அவர்கள் இந்த அரசாங்கத்திற்கு எதிராக மறந்தும் மூச்சு கூட விடமாட்டார்கள். அடுத்த தேர்தலில் ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சூழலில் வந்து கொண்டிருக்கக்கூடிய ரெய்டுகளின் சிபிஐ ரெய்டு, இடி ரைடுகள் என்று ரைடுகளின் தாக்குதலுக்கு தாக்கு பிடிக்க முடியாமல் தங்களுடைய ஊழல் பணத்தையும் ஆட்சியையும் காப்பாற்றிக் கொள்வதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் ஒருவேளை பாஜகவுடன், பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி அமைத்தால் அதன் மூலம் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இடதுசாரி இடது வலது கம்யூனிஸ்டுகளை கூட்டணியிலிருந்து வெளியே தள்ளினால் வேறு வழி இல்லாமல் இவர்கள் அதன் பிறகு வேண்டுமானால் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்பதை பற்றி அவர்கள் யோசிக்கலாம். அவர்களுக்கு தேர்தலின் அவர்களது பிரதான இலக்கு அவர்களுடைய தேர்தல்.